சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு சென்றிருக்கும் எனதருமை குலவிளக்கே, நீதான் அந்த வீட்டின் ஆணிவேர் என்பதை அவர்கள் புரியும் காலம் வெகு தொலைவில் இல்லை. அங்கே கொஞ்சி விளையாட குழந்தை இல்லை என்று சில நேரங்களில் குத்தி காட்டுவது உன்னை வெகுவாக பாதிப்பதை நன்கறிவேன் செல்லமே. உன் துணையை பற்றிய புரிதல் நன்கு உனக்கு வேண்டும். அதேபோல் அந்த துணையும் உன்னை பற்றி நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். பழங்கள் இல்லா மரங்களை கடக்கும் போதெல்லாம் பதறும் விவசாயியாகவே நான் இருக்கிறேன். வெகு விரைவில் உனது நிலைமையை மேம்படுத்தி காட்டுவேன். ஆரோக்கியமான உணவுகளை அனுதினமும் எடுத்துக்கொள். உதியோடு உன் விதியை மாற்றி காட்டுவேன். சீக்கிரம் நீ கேட்பது கட்டாயம் கிடைக்கும். கண்ணீரை துடைத்துக்கொள் என் செல்லமே.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.